வழங்குவோர்
Safa Fashions, Om Sakthi Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
தமிழ்நாடு மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர்கள் நல உரிமைச் சங்கம் சார்பில் உலக முதியோர் தின விழா பாளையில் நடைபெற்றது. மாநில தலைவர் சிவ. சோமநாதன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் கணபதியப்பன் வரவேற்றார். டி ஆர் ஓ குழந்தைவேல், இக்னீஷியஸ் கல்வியியல் கல்லூரி முதல்வர் ராஜேஸ்வரி, சங்க கௌரவ ஆலோசகர் ஆதிகேசவன், கொள்கை பரப்பு செயலாளர் பேச்சியப்பன் ஆகியோர் பேசினர். எண்பது வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. முதியோர்கள் வாழ்க்கையில் பெரிதும் அவசியமானது பணமா பாசமா என்னும் தலைப்பில் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் தலைமையில் பட்டிமன்றம் நடைபெற்றது. மாநில பொருளாளர் ஆறுமுகம் நன்றி கூறினார்.
அதை நாம செயல்படுத்துவதற்கு எது வழி, அந்த மூத்த குடிமக்கள் எது இருந்தால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இன்பமாக இருக்கும். அதுக்கு அவசியம் வந்து பணமா பாசமா, இதான் இன்னைக்கு கேள்வியாக வைத்திருக்கிறார்கள்.
பணம் தான் நடுவர் அவர்களே முக்கியம். இதுல ஒரு பெரிய பட்டிமன்றம் வச்சு தான் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு தேவையே கிடையாது.
ஆக பாசம்தான் பொதுவாக தேவை.
இன்றைய வாழ்க்கையில் பார்த்தீர்களானால் பணமா பாசமான்னு பார்த்தீங்கன்னா பாசம் நிச்சயமாக வேணும். ஏன்னா அறுபது வயசுக்கு மேலே உள்ள எல்லாருக்குமே பாசம் இல்லாமல் முடியாது.
பணம் ஒருவருக்கு பத்து கோடி என்று நீங்கள் வைத்துக்கொண்டு தலையில வைத்துக்கொண்டு படுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பணம் வந்து என்ன செய்யும்? பாசமுள்ள சகோதரர்கள், பாச மலர்கள் உங்களோடு இருந்தால்தான் அந்த பணத்துக்கு வேல்யூ.
துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்காங்க. அது எப்போ, ஏன், எதுக்காக துணிமணி எடுத்து கொடுக்கணும்? பணம் இருந்தால் தான் துணிமணி எடுத்து கொடுக்க முடியும். அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாதான் பேரும் பேத்தையும் மதிப்பாங்க நடுவர் அவர்களே. அதற்கு தேவை பணம். பணம் இல்லைன்னா எந்த கதையுமே நடக்காது.
அன்பு, பாசம், அந்த அன்பு பாசத்தினுடைய விளைவு தான் உலகமே தோன்றுச்சு.
அன்பால உன்னை நான் வெல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம கை கொடுத்து நம்ம வளர்த்தோம்னா அந்த குழந்தைங்க நம்மளை எப்படி வெறுப்பாங்க?
பணம் எவ்வளவோ இருக்கும், ஆனால் பாசம் இருக்காது. ஆகவே மூத்த குடிமக்கள் முதல்ல தன்னுடைய மனைவியிடம் பாசமாக இருங்கள்.
மாவட்ட வரு வருவாய் அதிகாரிகளை கேட்டுக்கொள்வது, இப்போ கலெக்டரேட்ஸ் காம்ப்ளெக்ஸில் எவ்வளவோ பில்டிங்கெல்லாம் இருக்குது. அதில் ஒரு பில்டிங்கில் ஒரு ஓரத்தில் ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு நீங்கள் ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு வசதியாக இருக்கும்.
கட்டிடம் உங்களுக்கு தரப்பட முடியாத நிலை ஏற்பட்டால் இடத்தை தருவதற்கு நான் தயாராக உள்ளேன் என்பதை இதன் மூலம் உறுதியுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டுகள் தான் போய் சொன்னேன், எனக்கு tirunelveli மாவட்டம் போட்டிருக்காங்க, போய் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்போ சொன்னாங்க என் ஃப்ரெண்டு என்னோட கூட இருந்தான், ஏடா மாப்பிள்ள ஐம்பத்தாறு வயசில் போய் இங்கேருந்து அந்த மாவட்டத்தில் போய் ஜாயின் பண்ண போறியடா அப்படின்னா. ஏண்டான்னு, வயசான காலத்தில் ஏன்டா அங்கே போய் மாட்டிக்கிற, இங்கே எங்கிட்டாச்சும் வாங்கியிருக்க வேண்டியதுதான்டா அப்படின்னா. நான் தான் சொன்னேன், என்னோடய பணிக்கு தான் எனக்கு என்னோடய மா உருவத்துக்கு தான் வயசாக இருக்கும். நான் பிறந்த பிறப்புக்கும் என் பர்த் சர்டிஃபிகேட் வச்சு எனக்கு வயசாகிருக்கு, என் மனசில் இன்னும் வயசாகலை. நான் இன்னமும் வந்து என்னைக்கு இந்த மா எந்த என் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் என்னைக்கு வேலை செஞ்சேனோ அன்னைக்கு இருந்த அதோ அதே மனநிலையில் தான் இன்றைக்கி இருக்கேன்.
பாண்டியன் கிராம வங்கி ஒர்க்கர்ஸ் யூனியன் தலைவர் மதிப்பிற்குரிய எனது மாமா எஸ் பாலசுப்ரமணியன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இவன் K Ramasamy Raja M B B S, Ram Muthuram cinemas, Tirunelveli.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.